மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN HOLIDAYS.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் ரஜிதா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
வரவு செலவு திட்டம் பெரும்பான்மை வாக்குகளுடன் நிறைவேற்றம். இலங்கை தமிழரசு கட்சி விலகல்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தேசிய மக்கள் சக்தி முன்வைத்துள்ள வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் மதிப்பீடு நூற்றி பதினெட்டு மேலதிக வாக்குகளால் நிறைவேறியுள்ளது. இந்த வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக நூற்றி அறுபது வாக்குகளும் எதிராக நாற்பத்தி இரண்டு வாக்குகளும் அளிக்கப்பட்டன. எட்டு பேர் வாக்களிப்பில் இருந்து விலகினர். ஐக்கிய மக்கள் சக்தியின் பங்காளி கட்சிகளில் ஒன்றான tamil முற்போக்கு கூட்டணியின் உறுப்பினர்களான மனோ கணேசன், திகாம்பரம், ராதாகிருஷ்ணன் ஆகியோர் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்தனர். அத்துடன் ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமானும் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்துள்ளார். இன்றைய வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் மதிப்பீடு மீதான வாக்கெடுப்பில் இலங்கை தமிழரசு கட்சி கலந்து கொள்ளவில்லை. தேசிய மக்கள் அரசாங்கத்தின் இரண்டாவது வரவு செலவு திட்டத்தை நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார தசநாயக்கா கடந்த ஏழாம் திகதி நாடாளுமன்றத்தில் முன்வைத்தார். அதன் பின்னர் இன்றைய தினம் வரையில் அது தொடர்பான வாதம் நடத்தப்பட்டதுடன் சற்று முன்னர் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அரசை பாதுகாக்க ஐம்பதாயிரம் பேருடன் களமிறங்கும் வல்லமை எமது அரசியல் அணிக்கு உள்ளது. டில்வின் சில்வா சீற்றம்.
அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்காக எதிரணிகளால் ஐயாயிரம் பேரை திரட்ட முடியும் எனில் அரசாங்கத்தை பாதுகாப்பதற்காக ஐம்பதினாயிரம் பேருடன் களமிறங்கக்கூடிய வலுவான அரசியல் கட்டமைப்பு எம்வசம் உள்ளது என்று ஜேவிபியின் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். முப்பத்தி ஆறாவது கார்த்திகை வீரர்கள் ஞாபகார்த்தம் ஜனாதிபதி அனுரகுமார தசநாயக்கா தலைமையில் விகார மகாதேவி திறந்த வெளியரங்கில் நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே டில்வின் சில்வா இந்த கருத்தை தெரிவித்தார். கூட்டு எதிரணி என கூறிக்கொள்ளும் தரப்பினரால் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நுகேகொடையில் பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையிலேயே அதற்கு பதிலடி கொடுக்கும் விதத்தில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஆட்சியை கவிழ்ப்பது பற்றியும் கொழும்பை சுற்றி வளைப்பது குறித்தும் தற்போது கதைக்கின்றனர். அவர்களின் நகர்வுகள் நமக்கு சவால் அல்ல. எப்படி போராட்டம் நடத்த வேண்டும், எப்படி பேரணி நடத்த வேண்டும் என செய்து காட்டியவர்கள் நாம். எனவே மூவாயிரம் நாலாயிரம் பேரை திரட்டி எம்மை மிரட்ட முடியாது. பேரணி பார்க்க வேண்டுமானால் நாமும் நடத்தி காட்டுகின்றோம். அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்காக ஐயாயிரம் பேரை திரட்ட முடியும் என்றால் பாதுகாப்பதற்காக ஐம்பதினாயிரம் பேருடன் களமிறங்கும் வல்லமை எமது அரசியல் அணிக்கு உள்ளது. எனவே எம்முடன் விளையாட வர வேண்டாம் எனவும் ஜேவிபி செயலாளர் குறிப்பிட்டுள்ளார்.
நல்லூரில் tamil தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து மாவீரர் நினைவேந்தலை அனுஷ்டிப்பதற்கான பணிகள் ஆரம்பம்.
tamil தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து நல்லூரில் யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான காணியில் மாவீரர் நினைவேந்தலை அனுஷ்டிப்பதற்கான பணிகளை ஆரம்பித்துள்ளனர். மாவீரர் வாரம் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி ஆரம்பமாக உள்ள நிலையில் குறித்த காணியில் ஆரம்ப கட்ட பணிகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது யாழ் மாநகர மேயர், பிரதி மேயர், சபை உறுப்பினர்கள், முன்னாள் மாநகர சபை உறுப்பினர்கள், அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் என பலரும் பங்கேற்றனர். நல்லூரில் தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபிக்கு முன்பாக உள்ள யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான காணியில் கடந்த சில வருடங்களாக மாவீரர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு காட்சிப்படுத்தலும் மாவீரர் நாள் நினைவேந்தலும் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் இந்த ஆண்டு அந்த பகுதியில் வழமையாக மாவீரர் நினைவேந்தல் பணிகளை முன்னெடுக்கும் தரப்புக்கு போட்டியாக tamil தேசிய மக்கள் முன்னணி தமக்கே குறித்த காணியை வழங்க வேண்டும் என கோரி வந்திருந்தனர். ஒரு காணியை இரண்டு தரப்புகள் கோரியதால் அதை யாருக்கு வழங்குவது என்பதில் முடிவு எட்டப்படாத நிலை காணப்பட்டது. இதனையடுத்து யாழ் மாநகர சபையின் கடந்த அமர்வில் கருத்து தெரிவித்த மாநகர மேயர் மதிவதனை விவேகானந்த ராஜா இம்முறை அனைத்து tamil தேசிய கட்சிகளையும் இணைத்து குறித்த காணியில் மாவீரர் நினைவேந்தலை முன்னெடுக்கப் போவதாக அறிவித்தார். இந்த யோசனையை tamil தேசிய மக்கள் முன்னணி தவிர யாழ் மாநகர சபையில் ஏனைய tamil தேசிய கட்சிகளின் உறுப்பினர்கள் வரவேற்றுள்ளனர். இதனை அடுத்து குறித்த காணியில் மாவீரர் நினைவேந்தலை அனுஷ்டிப்பதற்கான பணிகள் நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன்போது கருத்து தெரிவித்த மாநகர மேயரும் பிரதி மேயரும் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் மரணித்த மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்த அனைத்து tamil தேசிய கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருந்தனர்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக நிர்வாகத்தில் தலையிட்டதில்லை, நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவிப்பு.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நிரந்தர நியமனங்கள் கிடைப்பதற்காக குரல் கொடுத்தேன். ஆனால் நியமனங்களை நான் யாருக்காகவும் கோரியதில்லை. இது தேசிய மக்கள் சக்தியின் கொள்கைக்கும் நடைமுறைக்கும் முரணானது என நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்புவதில் அரச தரப்பு எம்பி ஒருவர் தமது அறிவுறுத்தலுக்கு அமைவாகவும் தன்னுடைய அனுமதியுடனுமே நியமனங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று நிர்வாகத்திற்கு அழுத்தம் கொடுத்து வருவதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாக இருந்தன. இச்செய்திக்கு மறுப்பு தெரிவித்து நாடாளுமன்ற உறுப்பினர் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சின் கல்வி அமைச்சர் சார் ஆலோசனை குழு உறுப்பினராகவும் உயர்கல்விக்கான உபகுழு உறுப்பினராகவும் மேலும் யாழ்ப்பாண மாவட்ட கல்விக்கு பொறுப்பான நாடாளுமன்ற உறுப்பினராகவும் செயல்பட்டு வருகின்றேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பன்னிரெண்டாம் திகதி காலை பத்து முப்பது மணிக்கு நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற உயர்கல்வி உபக்குழு கூட்டத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கல்விசாரா ஊழியர்கள் நியமனம் இதுவரை மேற்கொள்ளப்படாததற்கான காரணத்தை கேட்டேன். மேலும் அவை உடனடியாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தினேன். அந்த கூட்டத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தரும் கலந்து கொண்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி எட்டாம் திகதி யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்வி சாரா ஊழியர்கள் நடத்திய போராட்டத்திலும் கலந்து கொண்டு அவர்களின் கோரிக்கைகள் குறித்த தகவல்களை நேரடியாக அறிந்தேன். உடனடியாக கல்வி அமைச்சர், கல்வி அமைச்சின் செயலாளர், பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழு தலைவர் மற்றும் கல்வி அமைச்சு சாரா ஆலோசனை குழுவிற்கு ஒரு மோஷன் எழுதியும் அனுப்பியிருந்தேன். உயர்கல்வி உபக்குழுவின் தலைவர் பிரதி கல்வி அமைச்சர் மதுர செனவி அவர்கள் என்னுடன் கலந்துரையாடி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கான ஆளணி நியமனம் தொடர்பாக விரைவில் கூட்டம் நடத்துவோம் என உறுதியளித்துள்ளார். எனவே கல்விக்கு பொறுப்பான நாடாளுமன்ற உறுப்பினராக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நிரந்தர நியமனங்கள் கிடைப்பதற்காக மட்டுமே நான் செயற்பட்டு வருகின்றேன் என்பதை தெளிவாக குறிப்பிட விரும்புகிறேன் என தெரிவித்துள்ளார். நான் ஒருபோதும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நிர்வாக செயல்களில் தலையிட்டதில்லை. எந்த நியமனங்களையும் யாருக்காகவும் கோரியதில்லை. இது தேசிய மக்கள் சக்தியின் கொள்கைக்கும் நடைமுறைக்கும் முரணானது. இந்த செய்தி உண்மையை மறைத்து ஒரு பிழையை மூடி மறைக்க திட்டமிட்ட ஒரு குழுவினரால் பரப்பப்பட்ட தவறான தகவல் என்பதில் எனக்கு எந்த ஐயமும் இல்லை. இதில் தொடர்புடையவர்கள் விரைவில் அம்பலப்படுத்தப்படுவார்கள் என்பதையும் பொறுப்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என அவர் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
மருத்துவ பீட தெரிவில் நாடு தழுவிய ரீதியில் யாழ் இந்து கல்லூரிக்கு பெரும் அங்கீகாரம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காப்போத்த உயர்தர பரீட்சை முடிவுகளின்படி நாடு தழுவிய அளவில் பல்கலைக்கழக நுழைவுக்கான மாணவர்களின் மருத்துவ பீட விவரங்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி இலங்கையில் பதினெட்டு பாடசாலைகளில் மாத்திரமே இரட்டை இலக்க எண்ணிக்கையில் மாணவர்கள் சிறப்பு தேர்ச்சியில் மருத்துவ பீடத்திற்கு தெரிவாகியுள்ளனர். அதில் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் மருத்துவ பீடத்திற்கு தெரிவாகிய மாணவர்களில் சிறப்பு தேர்ச்சியில் தெரிவாகிய மாணவர்களின் சதவீதம் எண்பத்தி ஐந்து தசம் பத்தொன்பது எனும் அதிகூடிய அளவை பதிவு செய்துள்ளது. அதேவேளை colombo ஆண்கள் பாடசாலையான ரோயல் காலேஜ் மற்றும் பெண்கள் பாடசாலையான விசாகா காலேஜ் எழுபத்தி ஐந்து வீதமான மாணவர்கள் சிறப்பு தேர்ச்சியில் மருத்துவ பீடத்திற்கு தெரிவாகியுள்ளனர். இதற்கமைய இலங்கை முழுவதும் முன்னூற்றி முப்பத்தி மூன்று மாணவர்கள் மருத்துவ பீடத்திற்கு சிறப்பு தேர்ச்சியில் தெரிவாகியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
இருபத்தி மூன்றாவது ஆசிய விளையாட்டுப் போட்டி இரண்டு வெள்ளிப் பதக்கத்தினை வென்ற யாழ் வீரருக்கு யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் கௌரவிப்பு.
இருபத்தி மூன்றாவது ஆசிய விளையாட்டுப் போட்டியில் இலங்கை சார்பில் தங்கம் மற்றும் இரண்டு வெள்ளி பதக்கத்தினை வென்று சாதனை படைத்த மாவட்ட விளையாட்டு வீரர் செல்வராஜா ரமணனுக்கு யாழ்ப்பாண மாவட்ட செயலர் கௌரவிப்பு வழங்கினார். மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற இந்த கௌரவிப்பு நிகழ்வில் கருத்து தெரிவித்த மாவட்ட செயலர் மா பிரதீபன், இருபத்தி மூன்றாவது ஆசிய விளையாட்டுப் போட்டியில் மூவாயிரம் விளையாட்டு வீரா வீராங்கனைகள் பங்கு பெற்றிருந்தனர். அதில் இலங்கையைச் சேர்ந்த இருநூற்றி ஐம்பது வீரா வீராங்கனைகள் பங்கு பெற்றிருந்த நிலையில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒரே ஒரு தமிழராக செல்வராஜா ரமணன் பங்கு பெற்றி உயரம் பாய்தலில் தங்கப்பதக்கத்தை வென்று சாதனை படைத்ததுடன் முப்பாய்ச்சல் மற்றும் கோலூன்றி பாய்தல் போட்டிகளிலும் வெள்ளி பதக்கத்தை பெற்றுக் கொண்டுள்ளார். அதற்காக எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இவ்வாறானதொரு பல்வேறு நாடுகள் பங்கு பற்றிய ஆசிய போட்டியில் வெற்றியீட்டுவது என்பது ஒரு கடினமான விடயம். தான் ஒரு ஒரு சர்வதேச விளையாட்டு வீரனாக இருப்பதுடன் இளம் சந்ததியினருக்கு நல்லதொரு நிலையை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் விளையாட்டுத்துறை சார்ந்த பயிற்சிகளை இலவசமாக பயிற்றுவித்து வரும் விளையாட்டு பயிற்சியாளராகவும் ரமணன் செயற்பட்டு வருகின்றார். மேலும் பல சர்வதேச போட்டிகளில் பங்கு பெற்றி மென்மேலும் வெற்றிகளை பெற எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் விளையாட்டு பயிற்சிகளில் ஈடுபடும் வீர வீராங்கனைகள் பல சவால்களை எதிர்நோக்குவதாகவும் அதற்கமைய அமைச்சரவை கூட்டத்தில் யாழ் மாவட்டத்தில் உள்ளக விளையாட்டரங்கு அமைப்பதற்காக ரூபாய் நூற்றி எழுபது மில்லியன் நிதி ஒதுக்கீடு இவ்வருடம் கிடைக்கப்பெற்றுள்ளது என்பதையும் தெரிவித்துள்ளார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து கூண்டோடு விலகிய முப்பது நிர்வாகிகள், அதிர்ச்சியில் விஜய்.
நடிகர் விஜய் ஆரம்பித்த தமிழக வெற்றி கழகத்தின் உட்கட்சிக்குள் சமீபத்தில் நிகழ்ந்ததாக கூறப்படும் கரூர் சம்பவம் எதிரொலியாக பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நிர்வாகிகள் விலகி பிற கட்சிகளில் இணைந்து வருகின்றனர். இந்த வரிசையில் கடலூர் மற்றும் வடலூர் ஒன்றியங்களைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் கூண்டோடு கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளனர். குறிப்பாக விஜயின் அணியில் முக்கிய பொறுப்பு வகித்த பலரும் விலகியது கட்சிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறு தமிழக வெற்றி கழகத்திலிருந்து விலகிய நிர்வாகிகள் கள்ளக்குறிச்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை செயலாளர் பரசு முருகன் தலைமையில் நேற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்து கொண்டனர். தமிழக வெற்றி கழகத்தில் ஏற்பட்ட இந்த வெளியேற்றமானது தேர்தல் அரசியலுக்கு தயாராகி வரும் புதிய கட்சிக்கு ஆரம்பத்திலேயே பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. அதே சமயம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன்ற நீண்ட காலமாக களத்தில் உள்ள கட்சிகள் இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு தங்களது அடித்தளங்களை விரிவுபடுத்த தொடங்கியுள்ளன என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
அடுத்த குறி தமிழ்நாடு, மேற்கு வங்கம். தேர்தல் முறைகேடுகளை தடுக்கப் போவதாக அகிலேஷ் யாதவ் ஆவேசம்.
உத்தரப்பிரதேச முன்னாள் முதலமைச்சரும் சமாஜ்வாதி கட்சியின் தலைவருமான அகிலேஷ் யாதவ் பீகார் தேர்தல் முடிவுகளை ஒட்டி தேர்தல் ஆணையத்தின் செயற்பாடுகள் குறித்து கடும் விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். பீகார் தேர்தல் முடிவுகள் பாரதிய ஜனதா மற்றும் ஐக்கிய ஜனதா தளத்துக்கு சாதகமாக வந்திருப்பதன் மூலம் தேர்தல் ஆணையத்தின் சதி அம்பலமாகிவிட்டது என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் பாஜக அரசியல் கட்சி அல்ல, அது ஒரு மோசடி என்றும் விமர்சித்திருக்கின்றார். பீகாரில் நடந்த சர்ச்சைக்குரிய சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற விளையாட்டை இனி தமிழ்நாடு, மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் நடக்க அனுமதிக்க மாட்டோம் என்றும் இந்த முறைகேடுகளை தடுக்கப் போவதாகவும் அகிலேஷ் யாதவ் ஆவேசமாக தெரிவித்துள்ளார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிடம் மன்னிப்பு கேட்டது பிபிசி. இழப்பீட்டு கோரிக்கை நிராகரிப்பு.
ஜனவரி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் உரையின் சில பகுதிகளை வெட்டி ஒன்றாக்கி ஒளிபரப்பியது. இச்செயலானது ஜனாதிபதி ட்ரம்ப் வன்முறை நடவடிக்கைக்கு நேரடியாக அழைப்பு விடுத்துள்ளார் என்ற தவறான எண்ணத்தை ஏற்படுத்தியது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இந்த ஊழலின் விளைவு பிபிசி இயக்குனர் ஜெனரல் டிம் டேவி மற்றும் செய்தி தலைவர் டெபரா டேர்னஸ் ஆகியோர் பதவி விலக வழிவகுத்தது. தற்போது இந்த நடவடிக்கைக்கு பிபிசி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிடம் மன்னிப்பு கோரியுள்ளது. ஆனால் அவரால் கோரப்படும் இழப்பீட்டு கோரிக்கையை பிபிசி மறுத்துள்ளது. பிபிசி நிறுவனம் தனது குற்றச்சாட்டை திரும்ப பெற்று மன்னிப்பை கேட்டு அவருக்கு இழப்பீடு வழங்காவிட்டால் ட்ரம்பின் வழக்கறிஞர்கள் பிபிசி மீது ஒரு மில் பில்லியன் டாலர் இழப்பீடு கோரி வழக்கு தொடரப்போவதாக தெரிவித்துள்ளனர். ஜனவரி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று ஜனாதிபதியின் உரையில் இடம்பெற்ற திருத்தத்திற்கு அவரும் நிறுவனமும் வருந்துவதாக ஜனாதிபதி ட்ரம்புக்கு தெளிவுபடுத்தும் வகையில் பிபிசி தலைவர் சமீர் ஷா வெள்ளை மாளிகைக்கு தனித்தனியாக ஒரு தனிப்பட்ட கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை ட்ரம்பின் வழக்கறிஞர்களிடமிருந்து பிபிசிக்கு இந்த கடிதம் கிடைத்தது. ஆவணப்படத்தை முழுமையாக மற்றும் நியாயமான முறையில் திரும்பப் பெற வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும், மேலும் பிபிசிக்கு ஏற்பட்ட தீங்கிற்கு ஜனாதிபதி ட்ரம்புக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் அது கோரிக்கை விடுத்தது. வெள்ளிக்கிழமை மாலைக்குள் நிறுவனம் பதிலளிக்க வேண்டும் என்று காலக்குழு காலக்கெடு நிச்சயித்திருந்தது. ட்ரம்பின் சட்டக்குழுவிற்கு எழுதிய கடிதத்தில் பிபிசி பதிலளிக்க வேண்டிய வழக்கு இல்லை என்று நினைப்பதற்கான ஐந்து முக்கிய வாதங்களை முன்வைத்திருந்தது. முதலாவதாக, பிபிசிக்கு அதன் அமெரிக்க சேனல்களில் பனோராமா எபிசோட்டை விநியோகிக்கும் உரிமை இல்லை என்றும் அதை விநியோகிக்கவும் இல்லை என்றும் அது கூறுகின்றது. இந்த ஆவணப்படம் பிபிசி ஐ பிளேயரில் கிடைத்த போது அது புவியியல் ரீதியாக இங்கிலாந்தில் உள்ள பார்வையாளர்களுக்கு மட்டுமே என்று கட்டுப்படுத்தப்பட்டது. இரண்டாவதாக, ட்ரம்ப் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அந்த ஆவணப்படம் அவருக்கு எந்த தீங்கும் விளைவிக்கவில்லை என்று அது விவாதிக்கின்றது. மூன்றாவதாக, அந்த வீடியோ கிளிப் தவறாக வழிநடத்துவதற்காக வடிவமைக்கப்படவில்லை, மாறாக ஒரு நீண்ட உரையை சுருக்குவதற்காக வடிவமைக்கப்பட்டது என்றும் அந்த திருத்தம் தீங்கிழைக்கும் நோக்குடன் செய்யப்படவில்லை என்றும் அது கூறுகின்றது. நான்காவதாக, அந்த வீடியோ கிளிப்பை ஒருபோதும் தனியாக பார்க்க விரும்பவில்லை என்றும் அது தீர்மானித்திருக்கின்றது. மாறாக அது ஒரு மணி நேர நிகழ்ச்சி நிரலுக்குள் பன்னிரண்டு வினாடிகள் கொண்டது. அதில் ட்ரம்புக்கு ஆதரவாக ஏராளமான குரல்கள் இருந்தன என்றும் வாதிட்டுள்ளது. ஐந்தாவதாக, பொது அக்கறை மற்றும் அரசியல் பேச்சு தொடர்பான ஒரு விடயத்தில் ஒரு கருத்து அமெரிக்காவில் அவதூறு சட்டங்களின் கீழ் பெரிதும் பாதுகாக்கப்படுகின்றது என்ற ஐந்து விடயங்களை முன்வைத்து தனது வாதத்தை முன்வைத்திருக்கின்றது.
பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சி நாடு தழுவிய போராட்டங்களை தொடங்க தயாராகி வரும் நிலையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் திகதி பிரதமர் மற்றும் அவரது அரசாங்கத்திற்கு எதிரான கடுமையான பொது எதிர்ப்பை எதிர்த்து கொண்டு ஷேக்கை ஷேக் ஹசீனா பதவியை ராஜினாமா செய்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்றார். பின்னர் நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசாங்கத்திடம் ஆட்சி ஒப்படைக்கப்பட்டது. மேலும் அவாமி லீக் கட்சி தடை செய்யப்பட்டது. பல்கலைக்கழக மாணவர்கள் உட்பட பொதுமக்கள் போராட்டக்காரர்களை சுட்டுக் கொன்றதற்காக ஷேக் ஹசீனா மீது தொடரப்பட்ட வழக்கின் தீர்ப்பு வரும் திங்கட்கிழமை வழங்கப்பட உள்ளது. இத்தகைய பின்னணியில் இந்தியாவில் மறைந்திருக்கும் ஷேக் ஹசீனா தனது ஆதரவாளர்களை போராட்டம் நடத்துமாறு வலியுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி சமீபத்திய நாட்களில் நாடு முழுவதும் பல இடங்களில் போராட்டங்கள் மற்றும் தீவைப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக பங்களாதேஷ் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்த சூழ்நிலை காரணமாக போக்குவரத்து நடவடிக்கைகள் தடை செய்யப்பட்டன. மேலும் பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழக நடவடிக்கைகளை ஒன்லைனில் நடத்துமாறு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. பங்களாதேஷில் புதிய அரசாங்கத்தை நியமிக்கும் பொது தேர்தல் அடுத்த பிப்ரவரியில் நடைபெறவுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் நமது மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பையும் தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.